கத்திரிக்காயும் பலாக்கொட்டையும் வச்சு நம்ம இன்றைக்கி கிச்சனில் சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துடலாம். First of all welcome back to our kitchen. இன்றைக்கி நம்ம இந்த குழம்பு தான் பண்ண போகிறோம். இதுக்கு நாம் முதல்ல பலாக்கொட்டையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கிறேன். எனக்கு பலாக்கொட்டை கொஞ்சமாக தான் கிடச்சிது, அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் பலாக்கொட்டை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு அரை கிலோக்கு பக்கமாக வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு எங்கிட்ட இருக்க பலாக்கொட்டையை நான் வந்து உரித்து கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். நம்ம வீட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம சரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இது போல் பலாக்கொட்டையை நல்லா தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் 2, தக்காளி. நம்ம எடுத்துக்கிட்ட பலாக்கொட்டை இப்படி நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோன்னா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் நம்மளுக்கு இந்த குழம்புக்கு தேவையான பொருள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஊற்றிக்கிறது கடலை எண்ணெய் தான். நீங்கள் நல்லெண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இந்த எண்ணெய் காயணும், காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நாம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே பெருங்காயம் சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க 2 வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக ஒரு 2-3 தக்காளியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்க போகிறேன். தக்காளியை லைட்டாக வதக்கினதுமே இப்போது கட் பண்ணி வச்சுக்க போகிற பலாக்கொட்டையும் இதையே சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே நம்ம பலாக்கொட்டை உடனே சேர்த்துக்கணும். இப்போது சேர்த்தாச்சு. சேர்த்து கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இதில் மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன், கல்லுப்பு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
இப்போது இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இந்த பலாக்கொட்டை போட்டதுமே நம்ம கத்திரிக்காய் போடக்கூடாது. அதனால் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி இதனுடைய பலாக்கொட்டை இதிலே கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பலாக்கொட்டையும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் இப்போது கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி வச்சேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போது இப்படி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இந்த குழம்பு மட்டும் செஞ்சு பாருங்கள். நாக்கில் அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காயும் நல்லா சேரணும். அதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படி கலந்து விட்டோம்னா நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிடும் இந்த கத்திரிக்காய். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ கத்திரிக்காய் நம்ம போட்ட மசாலா கூட நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். டைமில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க, புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை லெமன் மட்டும் புளிஞ்சு விட்டுக்கிறேன். கத்திரிக்காய் வேகிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா தண்ணி சேர்க்க வேண்டியது கிடையாது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சும்மா மூடி வச்சா மட்டும் போதும். பிளேட் போட்டு மூடினாலும் சரி, இல்லை வந்து மூடி போட்டு மூடினாலும் சரி, விசில்லாம் போட வேணாம், சும்மா மூடி வைங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இதோட சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நாம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சதை ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு. இப்போவே வாசனை சூப்பராக இருக்குது. லைட்டாக வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டும் இதிலே ஊற்றிக்கலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றி அரைச்சேன். நல்லா பேஸ்ட்டாக இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம்.
இந்த டைமில் உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் அரைச்சதுலேயே கொஞ்சம் மிக்ஸி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அலசி இது போய் ஊற்றிருக்கேன். இப்போது மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். கட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே விட்டோம்னா ரொம்ப கட்டி ஆகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் இன்னும் ஊற்றிக்குவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கிறேன். ஒரு விசில் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வந்துருச்சு. குக்கர் விசில் இறங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு இப்படி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. டேஸ்ட்டும் சூப்பராக அசத்தலாக இருந்தது. நீங்களும் ஜஸ்ட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒயிட் ரைஸோடு அப்படியே நம்ம செஞ்ச அந்த கத்திரிக்காயும் பலாக்கொட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவல், அல்டிமேட்னு சொல்ல வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நாக்குலேயே நிற்குங்க அந்த டேஸ்ட்டு. பலா சீசன் வரும்போதெல்லாம் எப்படா அந்த குழம்பு வைப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துடும். ஒரு சட்டி சோறு இருந்தாலும் பத்தாது இந்த குழம்புக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இது அந்த அளவுக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். பாய், டேக் கேர்.